ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மழை வர மாதிரி இருக்குது. அதனால் என் பையன் இன்றைக்கி வந்து நல்லாம்பட்டி சிக்கன் செய்ய போகிறானாம். அதுக்கு வந்து சில இன்க்ரீடியன்ட்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுட்ரு பண்ணி வைக்க சொல்லியிருக்கான். அதை தான் இப்போ நான் செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். இதில் என்னென்ன சேர்த்துருக்கேன்னு நான் சொல்கிறேன். 4 ஸ்பூன் கொத்தமல்லி, முழு கொத்தமல்லி, 2 ஸ்பூன் முழு மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, பாருங்கள் இந்த அளவுக்கு பட்டை, 4 கிராம்பு, கருவேப்பிலை ஒரு 2 கொத்து கருவேப்பிலை. இதை வந்து நான் ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறேன். பண்ணிவிட்டு உங்களுக்கு பவுட்ரு பண்ணி நான் காட்டுறேன். பேனில் நல்லெண்ணெய் தாராளமாக ஊற்றிங்க. வெங்காயம் இங்கே கிடைக்காதுங்க. அது வந்து ஒரு இந்தியன் ஸ்டோரில் வாங்கிட்டு வந்தது ஜெர்மனியில். அதை வந்து உரித்து ஒரு 1/4 கிலோ இந்த எண்ணெயில் சேர்த்துருக்கோம். இன்றைக்கி சிக்கனில் ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் செய்ய போகிறோம். அதுக்கு தான் இந்த சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கோம். இங்கே சின்ன வெங்காயம் வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வாங்கி இதில் சேர்த்துருக்கோம். காஞ்ச மிளகாய் இது மாதிரி ரெண்டு ரெண்டாக பிச்சு விதையெல்லாம் எடுத்துட்டு இதில் சேர்த்துங்க.
அவனுக்கெல்லாம் கிடையாது.
பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி அதில் சேர்த்து வதக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் சேர்த்துருங்க. அதில் மஞ்சள் தூள் அரை ஸ்பூன்,
இதோட லிட் எங்க?
ஒரு தக்காளி இதில் ஆட் பண்ணிடுங்க. மூடி வச்சு நல்லா வதக்கிங்க. தக்காளி நல்லா வதங்கினோன்னே
தக்காளி வத பாதியாக தான்
சிக்கன் அதில் சேர்த்துருங்க.
சொல்லு. அதனால என்ன பண்ணலாம்னு சொல்லு.
கருவேப்பிலையை போட மறந்துட்டோம், அதனால கொஞ்சம் லேட்டாக அதை சேர்த்துருக்கோம். நீங்கள் வந்து முன்னாடியே சேர்த்துருங்க.
அதெல்லாம் ஒரு நிமிஷம்.
இதில் பாருங்க, எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம். அச்சோ, இதில் வந்து நான் கிரைண்ட் பண்ணி வச்ச அந்த பவுடரை சேர்த்தாச்சு. ஸ்பைசஸ்லாம் ட்ரை பண்ணேன் இல்லையா, அந்த பவுடரு.
இன்னும் கொஞ்சம் அது ஃபைனாக பண்ணியிருக்கணுமா? கொஞ்சம் கொரகொரன்னு பண்ணியா?
மந்திரத்தால்
என்னது?
மந்திரத்தால் பாயுന്ന குதிரையை மாணிக்க கையாண்டடா இந்த மாதிரி ஒரு பாட்டு.
அந்த பாட்டு தானே அதுக்கு.
தெரியும் தெரியும்.
எண்ணெயில் பூண்டை கட் பண்ணி சேர்த்துருங்க. அவன் செய்கிற அவசரத்துக்கு என்னால் வீடியோவே எடுக்க முடியலைங்க.
போட ஆரம்பி.
புரட்டாசி வர்றதுக்குள்ளே இந்த வீடியோவை போட்டுருவோன்னு தாங்க போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
இப்போ லேட்டு போடலாமா? இதுக்குள்ள எண்ணெயில் வேணா கொஞ்சம் மிளகாத்தூள் போடு.
எதுக்குப்பா? இதில் கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து இப்போ அதோட சேர்த்துடலாம்.
பூண்டு இதாக இருக்குமா?
அதெல்லாம் வந்துருக்கும். சிக்கன் நல்லா வெந்துடுச்சு. வெந்துடுச்சா?
சிக்கன்லாம் நல்லா இருந்துச்சு.
அப்புறம் 5 நிமிஷத்துல வேகுது. நம்மளும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வாங்கி வச்சு செய்யணும் முத நாள்.
ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சா கொஞ்சம் சீக்கிரம் தான்.
இப்போ வந்து இந்த பூண்டு கொஞ்சம் மிளகாத்தூள் வதக்கி வச்சோம் இல்லையா, அதை அதில் சேர்த்தோம். அவ்வளோதாங்க. என்னடி
அது முட்டைக்குமா? அம்மா டேஸ்ட் பண்ணுறியா?
நல்லாம்பட்டி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு.
டேஸ்ட் பண்ணுறியா? சேட்டையாக இருக்கும்.
பாருங்க யார் செய்யறதுன்னு. மாஸ்டர் செஃப்
இல்லைன்னா கொஞ்சம் வேணும். ஆனால் சேட்டையாக இருக்கு.
சேட்டையா இருக்கான். எங்க வீட்டு செஃப் ஒருத்தங்க. கொஞ்சம் போஸ்ட் கொடுங்க. ஹாய், சூப்பர். வந்து ஆஃப் அன் ஹவர்ல Nallampatti chicken ready. Half an hour கூட ஆகல, நல்லாம்பட்டி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இந்த செடியிலேருந்து கட் பண்ணி கொத்தமல்லி தழை போட்டாச்சு.